எனக்கு மிகவும் பிரியமான நண்பர் சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் பதினான்கு எட்டு சொல்லுகிறது, உன் காரியத்தை குறித்து உத்தரவு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் காரியத்தை குறித்து உத்தரவு கொடுப்பேன் என்கிற வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தில் முடிவெடுக்க முடியாமல், ஏதோ ஒரு காரியத்தில் நினைத்து நீங்கள் கலங்கி பயந்து உட்கார்ந்து கொண்டு இது என்னவாய் முடியுமோ என்று தெரியவில்லை என்று சொல்லி தேவ சித்தத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இல்லை, அநேக தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிகளிடத்தில் போய் நீங்கள் ஜெபம் செய்து எப்படி ஆகும், எப்படி என்ன, எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நீங்கள் ஒருவேளை முழித்து கொண்டிருக்கலாம், என்ன செய்வது என்று தெரியாமல். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு உத்தரவு கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீ எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் அவர் உனக்கு உத்தரவு கொடுப்பார். நீ எந்த காரியத்தில் எதிர்பார்த்து ஆண்டவரே எனக்கு நீர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணினால் சரியா இருக்கும் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கிறீர்களோ அதில் அவர் உத்தரவு கொடுப்பார். எந்த காரியம் உங்களுக்கு நன்மையாய் முடிய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்தில் அவர் உங்களுக்கு நிச்சயமாய் உத்தரவு கொடுப்பேன் என்று கர்த்தர் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை தாமதமாய் கொண்டிருக்கலாம், ஒருவேளை தாமதத்தின் நிமித்தம் ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் மறந்து போங்கள். கர்த்தர் உங்களுக்கு உத்தரவு கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நாம் கேட்கிற காரியத்திற்கு உத்தரவு தர வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். எரேமியா முப்பத்தி மூணு மூணு சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன் என்று கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். இன்னைக்கு பாருங்க, நமக்கு காரியம் நமக்கு சாதகமாய் முடிய வேண்டுமே ஆனால் நாம் மனிதர்களை போய் பார்க்கிறோம், அதுக்கு ஏற்ற ஆள்களை போய் நாம் சந்திக்கிறோம், அவர்களிடத்தில் நாம் புலம்பல்களை சொல்லுகிறோம். ஆனால் உனக்கு காரியத்தில் உத்தரவு வர வேண்டுமே ஆனால், தேவ சமூகத்திலிருந்து ஒரு உத்தரவு வர வேண்டுமே ஆனால், கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? அவருடைய சமூகத்தில் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவரை நோக்கி நீங்கள் அப்பா என்று கூப்பிடும் பொழுது நீங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்து கூப்பிடுகிறீர்களோ அந்த இடத்தில் இயேசு இறங்கி வந்து உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்களை வாழ வைப்பார், உங்களை கட்டுவார், உங்களை நிலைநிறுத்துவார். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மையான காரியங்களை தருவீராக ராஜா. ஆண்டவரே, சில காரியங்கள் கைக்கூடி வராமல் தடைகளை நிமித்தம் ஒரு வேளையில் பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லா சோர்வையும் கர்த்தர் நீர் மாற்றும், அற்புதமாய் நடத்தும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.